கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவினுடைய ராஞ்சியில் தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகள் நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியில் முதலிடம் பெற்றது என்னவோ இந்தியா தான். கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பதக்கங்களை வென்றிருந்தாங்க, இருபது தங்க பதக்கங்கள் உள்ளடங்கலாக. இருப்பினும் இலங்கையினுடைய வெற்றியை தான் அனைவருமே இப்ப கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இலங்கை மக்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைந்திருக்கிறாங்க. இலங்கை இரண்டாம் இடம் பிடித்திருந்தாலும் கூட நாற்பது பதக்கங்களை வென்றிருக்கிறது. அதில் பதினாறு தங்க பதக்கங்களும் உள்ளடங்கும். அதோடு சேர்த்து பதினான்கு வெள்ளி பதக்கங்களும் பத்து வெண்கல பதக்கங்களும் அடங்குகிறது. அனைவருமே எதற்காக இலங்கையினுடைய வெற்றியை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை தான் வந்து ஆண்கள் பெண்கள் என இரு பிரிவினருக்கும் உரிய நூறு மீட்டர் ஓட்ட போட்டி, அதோட முப்பாய்ச்சல் ஆகிய இரண்டு போட்டிகளிலுமே வந்து முன்னிலை வகித்திருக்கிறது, ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இலங்கையைச் சேர்ந்த ஓட்ட வீராங்கனை இந்தியாவினுடைய பி டி உஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டுல செய்த ஒரு சாதனையையும் முறியடித்திருக்கிறாங்க. இது இலங்கையராக நாம் அனைவருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது என்ன சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு மீட்டர் ஓட்ட போட்டியை பதினொன்று தசம் ஐந்து மூன்று செகண்ட்களில் நிறைவு செய்து முதலிடத்தை பெற்று தங்க பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க ஷஃபியா யமிக் என்ற ஓட்ட வீராங்கனை. இவங்க கண்டியைச் சேர்ந்த விக்ரமாதேவி பாடசாலையினுடைய முன்னாள் மாணவியாக விளங்குகிறாங்க. இருபத்தாறு வயது கொண்ட இந்த வீராங்கனை இந்த நூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் மட்டுமல்லாது இருநூறு மீட்டர் ஓட்ட போட்டி, அதே போல நான்கு தர நூறு மீட்டர் அஞ்சல் ஓட்ட போட்டியிலும் கூட முதலிடத்தை பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இலங்கைக்கு மூன்று தங்க பதக்கங்களை வென்று கொடுத்த தங்க பெண்ணாக இந்த ஷஃபியா யமிக் பார்க்கப்படுறது ஒரு சிறப்பம்சமா இருக்கிறது. இவங்கனால நாடே பெருமை அடைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ அனைவருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அதே போல நூறு மீட்டர் ஆண்களுக்கான ஓட்ட போட்டியில சமோத் யோதசிங்க பத்து தசம் மூன்று பூஜ்ஜியம் செகண்ட்கள்ல ஓடி அவரும் முதலிடத்தை பெற்றிருக்கிறது இன்னொரு சிறப்பம்சமாக அமைகிறது. அதோடு சேர்த்து குண்டு எறிதல் போட்டியில யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த சுசீந்திரகுமார் மிதுன்ராஜ் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். அதே போல தலவாக்கலை மிட்டில்டன் தோட்டத்தைச் சேர்ந்த விக்னராஜ் வக்ஷான் ஐயாயிரம் மீட்டர் ஓட்ட போட்டியில வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக அமைகிறது. ஆகவே இப்படி தங்களுடைய அபார திறமையை வெளிக்காட்டி இந்த மெய்வல்லுநர் போட்டியில சிறப்பாக செயற்பட்ட அத்தனை வீர வீராங்கனைகளுக்குமே வந்து நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். இவங்கனால நாங்க மட்டும் இல்லாம நம்மளுடைய நாடே பெருமை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்கிறது. இப்போ எங்க பார்த்தாலுமே இவங்களை பத்திய பேச்சுகள் தான் அடிபட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே நீங்களும் அவங்கள பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்தையும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.